இப்படியாக இது மலையால் சூழ்ந்த பகுதி.
மலைகள் சூழ்ந்த பகுதி.
இந்த இடத்திற்கு கிரி வருஷாபுரி பட்டணம்.
ஆஹா,
என்னடா
சாம்பார் பூரிக்கிண்டா
ஓ சாமி.
என்னடா குறை உனக்கு? சப்பாத்தி சாப்பிட்டா பரோட்டா சாப்பிட்டா
பூரி பூரி.
வாவ். ஏய் தம்பி, வாங்க.
என்ன இந்த வரணும்.
ஏய் புலாண்டா, வா புலாண்டா, வா.
ஆ இந்த வரேங்க.
இது என்ன அசிங்கமா? வா. ஏய் புலாண்டான், வா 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 வா.
தலை தலைவாரி தான்
திருடுறாங்க
ஐயா, என்ன கணையில கணையிலாமா?
இல்ல இல்லைங்க இல்லைங்க எப்படி இருக்குன்னு பார்த்தா.
கணையிலா? ஆ ஏய் பாத்தியா?
ஆ
மகாராஜா, இந்த ஜாட்டி வாங்கிட்டு வந்தவரே அவர் தான்.
என்னடா அவ அவர்தான் முதல்ல
அவருக்கு எப்படி இருக்குதுன்னு ஒண்ணு எவ்வளவு குத்து பாருங்க அவன்.
ஏன்டா வலிக்குதா இல்லையான்னு கேட்டுங்க தரங்க வண்டியில வரும்போது.
ஏய் என் நாடு இருக்கிறது சுற்றி இருப்பது என்ன?
ஆமாங்க. என்னங்க சட்டி என்னங்க
டேய் சட்டிடா, சுத்தி இருக்கிறது நான் கேட்டேன் உன்ன.
ஊடுங்க.
டேய் கிரி என்றால் என்ன?
ஆ கிரி ஜெசே ஏந்திரா
கிரி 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 கிரி.
அவர் என்ன சொல்றாரு அவரு? தேவையாடா உனக்கு?
கிரி என்றால் என்ன?
தெரியுங்க.
உன்னை நான் கேட்டனா? உன்னை நான் கேட்டனா?
ஏண்டா டேய், என்னடா காப்பாத்துறியா?
ஆ டேய்
ஓ
எப்பதான் துண்டு கட்டுவாரு கேளுங்க.
எப்பதான் கட்டு சொன்ன மாதிரி நீ நீ எம்மா நேரம் கட்டி இருப்பீங்க.
ஏங்க கட்டிட்டா நீங்க அடிப்பீங்கல்ல? கட்டிட்டா அடிப்பீங்க.
கிரி என்றால் என்ன?
என்ன மடிப்பு
டேய் டேய் ஜவுளிகளை பாலம் கூடாதுமா?
அது இல்லைங்க, கெஞ்சினா மிஞ்சுது, மிஞ்சினா கெஞ்சுது, ஒரு லெவலுக்கு வர மாட்டேங்குது.
ஆ ஐயா இந்த துண்டு நான் நக்க வந்து போய்
ஆமாண்ணாக்கா.
அவர் நல்லா செய்வாருங்க அதெல்லாம்.
எப்பதான் கட்டி முடிப்பாப்பா?
அவன் சொல்றான் பாருங்க,
என்ன செய்வாரு?
அவனே காதல் வாங்குறான்.
எம்ம காலம் வாங்க. டேய் நீ கட்டுற முடியல இருக்கிறீங்க பண்ணி எப்ப கட்டுவா?
கட்டிடுங்க.
ஐயா அளவு இரு, ஐ மீன் ஹெல்ப்
ஸ்கேல தர்றேன்.
ஐயோ என்ன தொட்டவன் யாரும் கெட்டதா சரித்திரம் இல்லைங்க.
ஆ ஆ ஆ அப்ப கூட அப்ப சரித்திரம். ஆ கட்டான் பாலு.
கெட்டதா சரி,
ஐயா ஏய் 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 அதான் வந்துட்டு இல்ல, அப்ப நான் அவுக்குற.
ஆ ஆமா நான் கட்டுறேங்க.
சீக்கிரம் கட்டு. ஏய் என்ன பண்றா நீ?
இல்லை எதுல வைக்கிறதுன்னு தெரியல.
அதெல்லாம் வைய இப்படி துண்டை கட்டு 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 கட்டு.
வாயை தந்தா வைக்க முடியும்.
மிஸ்டர் புலானான் என்னதா அது தொங்கு இப்படிதான் பிடிப்பியா?
அதான் தொங்குதுங்க, முன்ன துண்டு தொங்குதுன்றான். அதான் பாரு
நல்லா கட்டு. எப்ப கட்டி பிடிப்பேன்?
இல்ல இன்னொரு துண்டு யார்கிட்ட வாங்குறதுன்னு யோசிச்சுனே கட்டியிருந்தான் மனம்.
ஏய் சீக்கிரம் எம்மா பாட்டமான துண்டாதான் முடிவா?
அங்க மாதிரி எத்தனை ஹெல்ப் பண்றான் பாரு.
போறேன் போயா.
அங்கேயே ஊத்தி போக வேண்டியது தானே.
யா இல்லையா?
ஏங்க ஆம்பளை யாருன்னா என் மாமன் மேல
ஏன்னு கேள.
போடா
அவர் ஆம்பளைன்னு சொல்லி வச்சுக்கிறாரு.
போடா, டேய் நீ வாடா.
உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் வா.
ஏங்க அவன் அவன் வாயில வந்தபடி கேக்குறான் உன்ன.
ஆ ஆ
நான் இது வரையும் அவங்கள ஏதாவது ஒரு சொல்லு சொல்லியிருப்பேனா?
ஒரு வார்த்தை.
பள்ளி சொல்லி சொல்லியிருப்பேனா?
அது எதுக்கு தெரியுமா கீழே இறங்கிறதுக்கா?
ஆ இல்ல இல்ல இல்ல.
என்னைக்குன்னா உங்களை மோத்தாரி உமால் கேட்டிருப்பேனா?
என்ன வாட்டாள் குமால் வாட்டாள் குமால்.
நல்லா வெடிக்குதுங்க.
இப்படி இப்படி இருக்கு என்றால் என்னடா
ஆமா
இன்னும் சூத்திரம் பண்ணி நல்லா வெடிக்குது.
ஆ
ஒரு ஜாட்டி வாங்க தரல.
என்ன அவரு காசு கொடுத்தாங்க இல்ல? ஆ உழைச்ச ஊதியம் சும்மா இருக்குமா?
பரவாயில்லடா, எல்லாம் பிளான் போட்டுக்கிறீங்களா?
ஆ டேய் யாரு கேட்டா
ஆஹா. ஏய் அவனு கேக்குறியா?
சத்தம் இங்கிருந்து வருது, அவனை கேட்டா.
நீ பிளான் போட்டு மத்தவங்கள கேட்டுல தள்ளுறியாப்பா?
டேய் இது மலையால் சூழ்ந்த பகுதி, இதற்கு கிரிவரு சாபுரி பட்டணம்,
டேய் ஆ பகுதி ஆஹா ஆ கிரிவரிதாபுரி பட்டணம், மகத தேசம், நிடத தேசம், ஆ கலிவல்லமாபுரி பட்டணம்.
மகத தேசம், நிடத தேசம், கை வல்லமாபுரி பட்டணம்.
ஓ சாமி.
எப்படி
ஓய் சீமாதி கட்ட மகாராஜா, அவர் என்ன சும்மாவே நின்னுங்கிறாரு, அவர் என்னன்னு கேட்க மாட்டேன்.
என்ன
கோச்சின்னு போறாரு பாரு. ஆ கோச்சின்னு போறாரு பாருயா.
என்ன கோவமா?
என்னைக்கு நான் கோவப்பட்டேன்?
இல்ல புரியுதா?
ஆ நான் யார் கொடுக்குறேன்?
நான் கூட வராது.
ஆ எப்படி கோவம் வரும்?
அப்ப எனக்கு கோவம் வராதா?
இல்லைங்க.
அப்ப நான் ஈனமானி கட்டு போய் கிடக்குறேன், சூடு சொன்ன கிடக்குறேன்,
ஆமா
ஆமா தல.
கோவம் வராது, உனக்கு வராது.
ஐயோ நீ கம்முனு நீ வர்ற.
ஏங்க
நல்லா வெடிக்குதுடா.
ஆ
எப்படிங்க இது?
அவன் சூத்துல மட்டும் டமால்.
ஏங்க எப்படி
ஐயோ
ஏன்டா சுரேஷ்,
இப்படி நான்கு பேர் வந்து நாட்டிற்கு அதிபதி என் தந்தை ஆடா தர்மத்தில் மனவைத்து
ஆ ஆ ஆஹா ஏனா
ஏங்க அவுத்து விட்டானீங்க, அவுத்து விட்டானீங்க.
எதுக்கு
எங்க அண்ணன் சொல்லி கீசிடுவோம் அண்ணன்.
போடா போ.
ஆள் பார்த்து கை.
ஏ
எப்படி என்ன பஞ்சாயத்து பிரசிடண்ட் பண்ணீங்க?
ஏனா ஏனோ இவன் ஏன் பேமானி வந்த
சொல்ற கம்யூனிட்டி அவன்கிட்ட போய் சொல்லண்டா.
இந்த பேமானி ஏன் தெரியுமா அடிக்கிறான் வந்து?
ஏன்டா வர?
ஏன்
பாடின பாட்டுல அவனுக்கு பிடிக்கல போல இருக்குது.
அங்க போய் சொல்லு.
யாரா அவன் கம்ப்ளீட்?
எப்படியாகவே நான்கு பேர் வந்து நாட்டிற்கு அதிபதி
ஆமா
ஆஹா
என் தந்தை மகத மன்னர்,
ஆ மகத மன்னர்,
மற்றவர் பிற குருதிராஜன்.
ஆ பிரகுதிராஜன்.
ஓ
டேய் தள்ளி போய் வாங்கடா கம்யூனிட்டி பிசுறு அடிக்குது.
டேய் ஆ அசிங்கப்படுத்துகிறான்.
எவ்வளவு அழகா சொல்றீங்க நீங்க. அனர்த்தம் செய்யறாங்க.
ஏன்டா சுரேஷ், என்ன ஒரு பக்கம் வீங்கி போய் கிடக்குது?
டேமா டேய் யாரு கேட்டா?
உன்னை கேட்பனா அது மாதிரியா?
ஆ
என்ன ஒரு பக்கம் வீங்கி போய்க்குதா?
என்னடா இது? என்ன இது? எடு பாப்போம், கையெடு பாப்போம்.
நம்ம மறைய வச்சுக்கிறாங்க.
என்ன ஒரு பக்கம் மீன் போய்க்குது?
அவன் என்ன சொல்ல வரானா
இன்னொரு பக்கம் ஊசி போடணுமா?
ஆ
அவனை கேட்டா தான் தெரியும்.
காசு ஐநூறு ரூபாய் தான் அதுக்கு மட்டும் போட்டு வந்துக்கிறான். ஆயிரம் ரூபாய் கேட்டாங்க.
ஏங்க மகாராஜா, அவன் என்ன சொல்ல
ஓ
ஏங்க
வரானா?
கொய்யா பழம்.
அது என்ன தெரியுமா?
என்ன இது?
அப்படா
யாரு சாப்பிட்டா?
இதா
நான் சப்பட்டா இல்ல ஊம்பட்டா? சாப்பிட்டா சாப்பிட்டா.
ஏய், இப்படியாகவே நாகமன்னர் குருராஜன்
ஆ
ஆ ஆமாம்.
என்று சொல்லக்கூடிய என் தந்தை இருக்கின்றார்.
ஆஹா.
என் தந்தை இருக்கோ நாட்டை பருவம் செய்கின்ற போது அனைத்து சனி வளம் உள்ளது, மூலபல சனலாம் என் தந்தை இருக்கு.
ஆ ஆமாம். உள்ளது. ஆஹா. ஐ
ஆனால் ஒன்று என் தந்தை இருக்கோ இரண்டு மணிவார் உண்டு.
ரெண்டு படம்.
யாரு?
கண்ணர் வீங்கித்ரா.
கற்பனி பற்பனி என்று சொல்லக்கூடிய இரண்டு மங்கை உண்டு.
ஆமா உண்டு.
ஆனால் என் தந்தை இருக்கோ மனதிலே சின்ன வருத்தம்.
என்னங்க? ஆ
என்னங்க?
ஏன் நமக்கு பிறகு நாடாள பிள்ளை இல்லையே அப்படி என்று என் தந்தை இருக்கோ
ஓ ஆ ஐயோ பாவமே. ஆ
ஆ வருத்தம்.
மனதிலே வருத்தம். ஒரு நாள் பார்த்தார், மந்திரி அழைத்தார்.
ஆ அழைத்தார்.
மந்திரிமாரே நான் எப்போ டேய் அப்புறம் சுத்தமான என்ன
ஏங்க சுத்தமா வரலையா? ஆ இல்ல கேட்டேன், சுத்தமா வரலன்னு கேட்டேன்.
சுத்தமா தான் இல்ல.
சரி வா.
டேய் எது கேட்டப்பதா சுத்தமா இல்லைன்னு அர்த்தம்.
ஆ இல்ல கேட்டேன். அது அதுவும் யார் தூக்குற கம்முனு.
சரி விடு.
ஆ ஆ
டேய் பிள்ளை இல்ல காரணத்தாலே என் தந்தை பார்த்தார்,
ஆ காரணத்தினால்
டேய் டேய் டேய்
மந்திரிமார் அழைத்தார்.
ஆ
அழைத்தார்.
மந்திரிமாரே இந்த நாட்டை அறிவாக செய்து வாருங்கள், நான் காணாத
ஆ ஆ வாருங்கள்.
அப்புறம் அடிச்சானா?
தடுத்து தடத்தை செய்து பிள்ளை வரம் பெற்று வருகிறேன் என்று தெரிவிக்க இந்த வார்த்தை பிரகாரம் காணாத தடுத்தார் தந்தையார்.
அடுத்து பிள்ளைவரம் பெற்று வருகிறேன். ஆஹா. ஆஹா. ஆ ஆ உண்டு.
மரவூர் அழைத்து மக்களை முண்டு சென்று கொண்டிருக்கிறார். செல்லுகின்ற போது ஒரு மகாமுனிவரை கண்டார்.
ஆ மகாமுனிவரை கண்டார்.
அவர் யாரென்றால் சண்ட கௌசிக மகாமுனிவர்.
ஆஹா. ஆ சாண்டா குச்ச மகாமுனிவர்.
ஏங்க இவன் சும்மா நிக்கிறாங்க?
நீ மட்டும் மயிர
பயப்படவே இல்லை பாரு, யாருமே பசங்க பயப்படல பாரு.
உக்கார். ஆ
அறிவோட நான் உனக்கு என்னடா தெரியும்? மகாராஜாக்கு எனக்கு ஒரு நட்பு.
ஆ
ஆ நம்ம எப்படிலாம் இருந்துக்கிறோம்.
அப்படி சொல்லு பின்ன எப்படி நாங்க இருந்து வர்றாங்க?
ஆ பின்ன நாங்க பின்ன ஆ ஏய் எங்களுக்கு பேதகமே இல்லடா.
அந்த சவுக்கு தோப்புல.
ஆ அப்படி சொல்லு பின்ன.
அவங்க அம்மா எங்க அம்மா மாதிரி தெரியுமா?
ஆமாங்க.
எங்க அம்மா அவங்க அம்மா,
அட தெரியாதா?
அவங்க அப்பா எங்க அப்பா போல.
பரவாயில்ல, ஒரு
எங்க அப்பா அவங்க அப்பா.
ஆமா
ஆமாங்க
ஆ
இங்க இல்ல இதெல்லாம் கேட்டும்பா. ஆ ஆ என்னங்க இது?
என்ன வாழும் குடி வளரும் குடி, நல்ல கடி தெரிஞ்சுக்கணும்.
ஆமா பழகணும்.
நாலு பேர்ட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும்,
நாலு பேர் எப்படி போகணும்?
ஆமாங்க.
ஆ எப்படி
பழக்கத்துல பழக்க வழக்கத்துல.
எப்படி போகணுமா?
ஐயோ பழக்க வழக்கத்துலங்க.
வாடாங்க.
நிறுறாங்க.
ஆ சொல்றா நீ.
எதில் விட்டான்?
உங்க அப்பா எங்க அப்பா.
போனோம் எங்க விட்டோம்
அதுல விட்டான்.
ஆ
ஆஹா உங்க அக்கா எங்க அக்கா போல,
ஏய் எங்க அக்கா உங்க அக்கா,
உன் பாப்பா என் பாப்பா போல,
என் பாப்பா உன் பாப்பா, என் தம்பி உன் தம்பி, உன் தம்பி என் தம்பி போல, உன் தம்பி என் தம்பி போல, என் தம்பி உன் தம்பி போல.
உன் தம்பி என் தம்பி போல, என் தம்பி உன் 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 தம்பி போல.
ஏய் எத்தனை பேர் சொல்லுவாதியா?
எப்படி தெரிஞ்சு போச்சா?
ஆ ஆ உன் தம்பி என் தம்பி போல.
உள்ள மாத்தி விடுறான். நிறுத்தாங்க.
கேட்டு போறாங்க கம்யூனிட்டி.
ஏன் பயப்படுற?
ஆ ஆ
உன் மொண்டாட்டி அவன் மொண்டாட்டி மாதிரி.
வாங்கடா காய் பேட்டம் பாரத கொத்துக்குள்ள
இப்படியாக என் தம்பி பார்த்தால் சண்டை கௌச மகாமுனிவரை கண்டார்.
ஆமாம். ஆஹா. வந்தார்.
ஐயா முனிவர் பெருமானே, சற்று நில்லுங்கள்.
நில்லுங்கள்.
உங்கள் நடையை பார்த்தால் அரசன் எப்படி போருக்கு கம்பீரமா செல்வானோ அப்பண்போடு வீர நடை போட்டு சென்று கொண்டிருக்கிறீர்.
பார்த்தால் ஆமாம். ஏ ஆமாம்.
ஆனால் இந்த உடை அலங்காரத்தை பார்த்தால்
ஏ பார்த்தால் ஏ
பார்த்தால் ஆ
மக்கள் மக்களை மூண்டு காயோடு அணிந்து துறை போல் நடக்கிறீரே.
ஏ ஆமாம்.
ஆ ஆமாம்
ஐயா, யாரையும் தெரிவித்த போது, ஐயா நான்
ஏ ஏ
யா
மகத நாட்டு அரசன், என் பேர் மகத மன்னர், எனக்கு இரண்டு மங்கை உண்டு.
அரசன் மகன் மன்னர்.
ஆ
ஏ ஏ
ஆனால் பிள்ளை கிடையாது.
ஆனால் ஆமாம்
இல்லை கிடையாது.
தவத்தை செய்து பிள்ளை வரம் பெறப் போகிறேன் என்று
செய்து எல்லாம் வாங்க
ஆமாம்.
அவர் தெரிவிக்க
போகிறேன் அப்படி என்று
ஏ
அதுவே பாய் பாய் தரணும்னா
சாப்பிட்டாச்சு.
அந்த தண்ணி தான் கொடுக்குறாங்க.
டேய் டேய் ஆட்றா டேய் ஆட்றா.
ஏண்டா பாதி பயத்தை காட்டினா ஒரு பாதி பையன் சப்போஸ் கொடுத்துரு வேண்டியதானே?
டேய் சப்பட்டா தந்து கூட.
என்னடா?
அதாவதுடா பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு அறிந்து தெரிந்து புரிந்து பேசணும்.
ஏ ஏ ஏ
ஆ அவர் என்ன பிள்ளைக்காவ அவரு வாஞ்சா அவரு பேசுகிற நீ பெரிய மனுஷன்டா அவரு, பெரிய மனுஷன்டா அவரு.
இல்ல பேமானி தானே அவன்.
டேய்
ஆ
ஏய், என்னை
ஆ ஆ
எனக்கு எதனா
நீ கௌரவப்படுத்துறியா இல்ல அசிங்கப்படுத்துறியா?
ஆ
அசிங்கம்.
உன்னை கேவலப்படுத்தலைங்க,
இல்ல காரி மணி இல்ல கேவலப்பத்திரியா கௌரவப்பத்திரியா
ஆ ஆ எதனா ஒண்ணு சொல்லு.
ஆ நான் உன்னை மேலேயே தூக்கி விடுறேங்க.
எது எது மேலா உனக்கு போக சொல்லியப்ப
ஆ ஐயோ பெருமையா பேசுறேன்றான்.
ஆமா ஆமா ஏறாரு.
அப்படின்னு சொல்றியா?
ஏங்க
நிறைய கொஞ்சம் சந்தேகமா இருக்கு உன்னை பார்த்தாலுக்கு.
மகாராஜா, என்ன உன் சாமான் பாயசம் எப்படி?
ஓ ஏதா நான் கம்மியாட்டி
இத பாருங்க.
ஏண்டா ஏழு எட்டு வருஷமா ஆகுது எப்ப அப்படியே இருக்கும்.
இந்த பக்கம் இருப்பாங்க, நாங்க மறைச்சு
ஏங்க
ஆ
இருக்குது,
ஏங்க
அது இல்லைங்க, அதான் ஏழு எட்டு வருஷமா அது புதுசா இருக்கான்.
மறைச்சு வச்சுக்கிறோம். ஐயோ, எதை பத்தி பேசுற, எதை பத்தி பேசுறீங்க?
ஏங்க இதெல்லாம் செய்து இதை மாட்டி ஒரு ஏழு எட்டு வருஷமா ஆகுது.
ஆ ஆ கரெக்ட், தேஞ்சு போச்சு.
எப்படி பண்ண இருக்கா? திருப்பிக்கிச்சு திருப்பிக்கிச்சு.
சரி திருப்பிச்சு.
ஆ
ஆனா நீ சொல்றது எல்லாமே குதர்க்கமாவே இருக்குது, எதை சொன்னாலும்.
இல்லைங்க.
நீங்க தானே கூட்டிங்க
ஏய் அங்கேயே உட்காந்துற கம்யூனிட்டி வராங்க.
யாரு கேட்டா?
கூத்து பாக்குறேன்.
வாடா.
அண்ணா கூத்தானே பாத்துங்கறா.
ஆ பாருங்க எவ்வளவு இழப்பா சொல்றான் பாருங்க.
கூத்து பார்க்க வந்தங்க ஏந்திரு, கூத்து பார்க்க வந்தங்க.
ஆ
ஐயோ.
நாங்க கூப்பிடும் போது வா
நான் போய் கூத்து பாரு போ.
தண்டா உக்காந்துருந்தா.
உக்காரா போய்
போடா.
மரியாதை இல்லாத கேக்குறேன் பாருங்க.
உக்காரா.
ஆ
அவன் சின்ன பையன்டா அவன்.
ஆ இவன் பெரிய பையனா இவனா பிள்ளைகாதா?
நாங்களாம் வேலை வச்சு நாங்க அடுத்த கூப்பிடுவோம்.
இல்ல.
பொதுவாக.